ஏப்ரல் 22ஆம் தேதி ஜம்மு காஷ்மீர் பஹல்காம்ல 26 சுற்றுலா பயணிகள் தீவிரவாதிகளால சுட்டுக் கொல்லப்பட்டிருக்காங்க.
விருந்தாளிக்கு பிறந்தவங்க அப்படின்னு சொல்லி உங்க அம்மாவை அவமானப்படுத்த என் மனசு ஒத்துக்க மாட்டேங்குது.
கொன்னுட்டு தீவிரவாதிகள் தப்பிச்சும் போயிருக்காங்க. இது திடீர் தாக்குதல், பாகிஸ்தான் முஸ்லிம்ஸ் தான் பண்ணாங்க அப்படின்னு ஒன்றிய பாஜக அரசு ஒவ்வொரு நடவடிக்கையும் எடுத்துட்டு இருக்காங்க.
பாரு, செய்யறதையும் செஞ்சு விட்டு குடிக்கிறத பாரு, திருவிழாவில காணாம போன புள்ள மாதிரி.
உன்னை பார்த்தாலே தெரியுதுடா நீ இந்த வேலையை செஞ்சிருப்பன்னு.
ஜம்மு காஷ்மீர்ல Pahalkam சுற்றுலா தலத்தில் நடந்திருக்கிற தீவிரவாதிகளோட கோழைத்தனமான தாக்குதல் இந்தியா முழுக்கவே அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்குது.
அந்த லட்சணமும் உங்க முகத்துல தெரியல. பிறவி கொடுத்த
தீவிரவாதிகள் நடத்தின தாக்குதல்ல இதுவரைக்கும் 28 பேர் கொல்லப்பட்டு 20க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைஞ்சிருக்கிறாங்க.
எந்த ஒரு இனமும் தன்னோட இனத்தை அழிச்சு உயிர் வாழணும்னு நினைச்சதில்ல. ஆனா இந்த மனுஷன் மட்டும்தான்டா தன்னையும் அழிச்சிட்டு தன்னை சுத்தி இருக்கிற இனத்தையும் அழிச்சிட்டு வாழ்றான். ஆயுதம் இல்லைனாலும் அறிவை யூஸ் பண்ணிக்கொள்றான்.
ஆனால் இந்த தாக்குதலை சாக்கா பயன்படுத்தி இஸ்லாமியர்கள்னாவே தீவிரவாதிகள் தான், அந்த காஷ்மீர் மக்களே தீவிரவாதிகள் தான் அப்படின்னு சொல்லி வெறுப்பரசியல் பண்றவங்க மோசமான செய்திகளை பரப்பிட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா எங்க ஒரு சாவு விழுவோம், அந்த சாவு வச்சு எப்படிலாம் அரசியல் பண்ணலாம்னு சொல்லி ஒரு நாய் மாதிரி இன்னைக்கு அலைஞ்சிட்டு கிடக்குறாங்க. மேற்குவங்கத்துடைய பாஜக தலைவராக இருக்கக்கூடிய சுவேந்து அதிகாரி உடனே அந்த சாவு வீட்டுக்கு உடனே அங்க போயிட்டு, ஐயோயோ இந்துக்களை கொன்னுட்டாங்களே, ஐயோயோ இந்துஸ்தான்ல இந்துக்களை கொன்னுட்டாங்களே, மோடி இதெல்லாம் சும்மாவே விட மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த யார் இறந்து போனாங்களோ அவங்க வீட்டுல ஒரு குழந்தை இருக்குது, அந்த குழந்தைய உடனே தூக்கிட்டு அந்த குழந்தைய உடனே உச்சி உச்சின்னு முத்தம் கொடுக்குறாரு. முத்தம் கொடுத்துட்டு ஐயோயோ நான் இதை நாங்க சும்மா விட மாட்டோம். அந்த சாவு வீட்டுல போய் ஒரு ஒப்பாரி வச்சு ஒரு ஓனாத்தனமான அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
அவங்கள காப்பாத்த வந்தது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள்.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? எதுக்கு வெளியே இருந்தே பாப்போம்.
அவங்கள காப்பாத்த வந்தது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சகோதரர்கள். பெகல்காம்ல இந்த அட்டாக் நடந்த பிறகு பாத்தீங்கன்னா, அது குறிப்பா பெகல்காம்ல இருந்து 3.5 கிலோமீட்டர் முதல் கட்ட சிகிச்சை உடனடியா வந்தது. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் தான் வந்தாங்க.
என்னடா சொல்ற, என்னால நம்ப முடியலையே.
நீ இந்துவா முஸ்லீமா? காஷ்மீர் அதனுடைய வளர்ச்சியை தடுக்க வேண்டும் என்பதற்காக திமுக கம்யூனிஸ்டுகள் இங்கிருக்கிற முஸ்லீம்களை தீவிரவாதிகளா பயங்கரவாதிகளா மாற்றிருக்காங்க. உடனடியா வார் டிக்ளேர் பண்ணணும்.
ஏன்னா மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
உடனடியா வார் டிக்ளேர் பண்ணணும்.
ஏ கருப்பு நாயே, இது நியாயமாடா? இது தர்மமாடா?
இவன் அல்ல கைப்பா அல்ல கைனா எடுப்பு சோறு மிச்சம் மீதி போட்டா தின்னுட்டு எதுக்கு எடுத்தாலும் ஆமாம் போடுறவன்.
ஒட்டுமொத்த பாஜகவுமே, பாஜகவுடைய IT wing, அவங்களுடைய முக்கியமான தலைவர்கள் எல்லாமே இஸ்லாமியர்கள் தான் இது செஞ்சாங்கன்னு சொல்லி ஒட்டு மொத்தமா ஒரு மதத்தின் பக்கம் இந்த காரியத்தை திசை திருப்பினாங்க.
கோயம்புத்தூரிலே பயங்கரவாதிகளுடைய நடமாட்டம் இருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய இஸ்லாமிய பயங்கரவாதிகள், இஸ்லாமிய பயங்கரவாதிகள் ISI தொடர்போடு அங்கு இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
மக்கள் உண்மையை தெரிஞ்சுக்கணும். கொஞ்சம் பாருங்க.
இந்த லஷ்கர் இ தொய்பாவினுடைய பயங்கரவாதி ஒருத்தன், அவன் யார் தெரியுமா? பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஐடி விங்கினுடைய பொறுப்பாளர். உங்களுக்கு இப்ப ஸ்கிரீன்ல காட்டுற மாதிரி இவன் எப்படி போட்டோ எடுத்தான்? அங்க இருக்கக்கூடிய அனைத்து பாஜகவினுடைய முன்னணி நிர்வாகிகளோடு போட்டோ எடுக்கிறதுல கூட நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறான். மும்பை பயங்கரவாத தாக்குதல், மும்பை தாக்குதலினுடைய மூளையாக செயல்பட்ட பயங்கரவாதி ஹபீஸ் சயீத்த இந்த வேத பிரதாப் பைத்தி மும்பை தாக்குதலின் மூளையாக செயல்பட்ட ஹபீஸ் சயீத் என்ற பயங்கரவாதிய பாகிஸ்தான்ல போய் சந்திக்கிறான்.
ஒரு நாட்டிலே அந்த நாட்டினுடைய ராணுவ வீரர்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இந்த நாட்டினுடைய எல்லைக்கு பாதுகாப்பு இல்லை, உள்நாட்டிலே இருக்கின்ற மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை.
சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா, வாய மூடுறா.
இம்மாதிரி எதற்குமே பாதுகாப்பு இல்லாத ஒரு அரசாங்கம் இருக்கிறது என்று சொன்னால் நம்முடைய முதல் கடமை என்னவென்று சொன்னால்,
ஒண்ணு நீ செய்யலாம். சொல்லுங்க, இந்த நாட்டை விட்டே ஓடி போய் என்னங்கய்யா? அதான் நீ நாட்டுக்கு செய்யற நன்மை, நாட்டு மக்களுக்கு செய்யற நன்மை, நாட்டு ஜனங்களை பிடிச்சிருந்த தரித்திரமே ஓடி போச்சுன்னு நினைப்பாங்க.
அந்த அரசாங்கத்தை தூக்கி எறிய வேண்டியது நம்முடைய முதல் கடமையாக அமைந்திருக்கிறது.
ரிப்பப்ளிக் டிவில, ஏன்னா ரிப்பப்ளிக் டிவில Arnab Goswami nation wants to go அப்படின்னு சொன்னா ஒரு கத்தி கத்தி நடத்தக்கூடிய டிபேட். அந்த டிபேட்ல முன்னாள் ராணுவ அதிகாரி பக்ஷி அவரை கொண்டு வந்து வச்சிருந்தாங்க. அந்த பக்ஷி அவர் பேசும்போது கடுமையான டென்ஷன் ஆயிட்டாரு. ஏங்க எப்ப பார்த்தாலும் அப்படி மதத்தின் பக்கம் தான் திருப்பிட்டு இருக்கீங்களா?
இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தாண்டா மக்கள் கிட்ட ஜாதி பெரிய மதத்து பெரிய சொல்லி அரசியல் பண்ண போறீங்க? உங்களால நேர்மையா உண்மையா அரசியல் பண்ண முடியாதாடா?
மதத்தை தாண்டி உங்களுக்கு அரசியலே தெரியாதா அப்படின்னு சொல்லி கடுமையான கோபம் அடைஞ்சு, இங்க எந்த ஒரு மதமும் காரணம் கிடையாது, பாதிக்கப்பட்டவன் இந்துக்கள் கிடையாது, அவங்க இந்தியர்கள், வந்து கொன்னானே அவன் முஸ்லீம் கிடையாது, அவன் ஒரு நாட்டை சேர்ந்த தீவிரவாதி.
சிராஜ் அருண் அப்படிங்கிற ரெண்டு பேரு பிளாக் பண்ணிட்டு இருக்காங்க. வீடியோல சிராஜ் மற்றும் அருண் ஆகிய இளைஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒட்டுமொத்தமா முஸ்லிம்கள் தான் தப்பு பண்ணிட்டாங்க, காஷ்மீரை ஒரு தீவிரவாத மாநிலம் அப்படின்னு சொல்லி தப்பா பரப்பிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே 3 மாசம் கிட்டத்தட்ட ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல வாழ்ந்திருக்கிறோம், தங்கி இருக்கிறோம், நிறைய பேர் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிற, அதாவது மிகவும் ஆபத்தான பகுதியில கூட எங்களுக்கு தங்குறதுக்கு இடம் அளிச்சு எனக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க அப்படின்னும், சுற்றுலாவை நம்பி பெரும்பான்மையான மக்கள் இருக்கும்போது அவங்க எப்படி போயிட்டு இந்த மாதிரி தீவிரவாதத்துக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறாங்க.
Pahalkamல பயங்கரவாதிகளை அட்டாக் பண்ணதுக்கு இந்துக்களை விழித்துக் கொள்ளுங்கள் சொல்றதுக்கான அவசியமே கிடையாது. ஏன்னா இது இந்தியாவுக்கும் பயங்கரவாதிகளுக்குமான மோதல் தானே தவிர இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்குமான மோதல் கிடையாது.
அதாவது நாங்க போகும்போதெல்லாம் ஒவ்வொரு இடத்துலயுமே ராணுவம் இருப்பாங்க, அவங்க வண்டியில போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. தெரியாதவங்க யாராவது உள்ள நுழைஞ்சாலே அங்க நிறைய செக் பண்ணுவாங்க. சுற்றுலா தலத்துல எப்பயுமே ஆர்மி ஆபீசர்கள் இருப்பாங்க. ஆனா இந்த தாக்குதல் நடத்தும் போது அங்க யாருமே இல்லை அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருக்கிறதா சொல்றாங்க.
எனக்கு உன் மேலதான் ஒரு சந்தேகம்.
கேள்வி 1, ஏற்கனவே பிளான் பண்ணியிருந்த மோடியோட காஷ்மீர் பயணம் ஏன் ரத்து செய்யப்பட்டுச்சு? அது ஏன் சவுதி பயணமா மாத்தப்பட்டுச்சு? கேள்வி 2, அமெரிக்க துணை ஜனாதிபதி இந்தியா வந்திருந்த நேரம் அவர்கிட்ட பேச வேண்டிய வரி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் 1000 இருக்கும்போது ஏன் அவசரமா சவுதி ஓடினாரு மோடி? கேள்வி 3, Pahalgam தாக்குதலுக்கு ஒரு மாசம் முன்னாடி அமித்ஷா தலைமையில நடந்த காஷ்மீர் பாதுகாப்பு தொடர்பான கூட்டத்துல அந்த மாநிலத்தோட முதல்வர் உமர் அப்துல்லா மட்டும் ஏன் தவிர்க்கப்பட்டாரு? கேள்வி 4, Pahalgam டூர் போயிட்டு வந்த எல்லோரும் சொல்ற ஒரே விஷயம் அந்த இடத்துல எப்பயும் ராணுவ வீரர்கள் சுத்திக்கிட்டே இருப்பாங்க அப்படின்றதுதான். ஆனா அன்னைக்கு மட்டும் ஏன் அந்த இடத்துல ராணுவ வீரர்களே இல்ல? கேள்வி 5, தாக்குதல்ல அடிபட்டவங்களையும் அங்க இருந்த காஷ்மீரிகள் தான் சுமந்து வந்து கீழே இறக்கினாங்க. தாக்குதல் நடந்தது தெரிஞ்சும் எந்த மருத்துவ உதவியுமே ஸ்பாட்டுக்கு வராதது ஏன்? கேள்வி 6, தாக்குதல் நடந்து முழு விவரம் வெளியே வரத்துக்கு முன்னாடியே எல்லா ஊடகமும் முதல்ல இந்துவான்னு கேட்டு சுட்டாங்க, சுட்டது முஸ்லிம்ஸ் தான் நியூஸ் பரப்பிட்டு இருந்தாங்க. ஆனா அப்படிலாம் எதுவுமே நடக்கல, எங்கிருந்தோ சரமாரியா சுட்டாங்கன்னு உண்மை வெளியே வந்ததும் அதை மட்டும் ஏன் எல்லா மீடியாவும் மறைக்கிறாங்க? ஆயிரம் ஆயிரம் கேள்விய பாதிக்கப்பட்டவங்களும் காஷ்மீர்களும் மீடியா முன்னாடி வச்சாலும் ஏன் ஒருத்தனும் பதில் சொல்ல மாட்டானுங்க?